வணக்கம் நண்பர்களே. முதல்ல வந்து எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து சரியாக தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா தொடர்ந்து வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தேன். குக்கிங் வீடியோக்கும் ஆன்மீகத்துக்கும் தனித்தனி எனக்கு ஒரு வரவேற்பே இருந்தது. அதுக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தது. எனக்கு ரெண்டு வருஷமாக என் குழந்தையோட ஸ்டடீஸ்க்காக வந்து நான் கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தேன். ஆனால் இவ்வளோ தள்ளி வைப்புன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சரி, நான் போடணும் போடணும் எதிர்பார்த்துட்டே இருப்பேன். பட் என்னால் போட முடியாமல் ஏதாவது சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கிறோம். அது இந்த நேரத்தில் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறேன், ஃபுட் பிஸ்னஸ். இது நல்லபடியாக போயின்னு இருக்குது. அதை பற்றின சில வீடியோஸ் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருந்திருப்பேன். அது சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாமல் இருந்திருக்கலாம். இப்போ தொடர்ந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து வீடியோ போட்டதாக வந்து டிசிஷன் எடுத்திருக்கிறேன். இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். என்னால் முடிஞ்சளவு போடணும்னு முடிவு எடுத்து வச்சிருக்கிறேன். இது முக்கால்வாசி எனக்கு ஆன்மீகம் ரொம்ப பிடிக்கும்னால ஆன்மீக வீடியோ போட்டதாக இருந்துட்டு இருக்கிறேன். கடைசியில் வந்து என்னோட பிஸ்னஸ் வீடியோ பற்றி நான் போடுவேன். அதில் வந்து இன்றைக்கி என்னென்ன ஆஃபர் போட்டிருப்பேன், இன்றைக்கி என்னென்ன வந்து விஷயங்கள் செஞ்சுருக்கேன் என் பிஸ்னஸில் அப்படிங்கிறது வந்து சில விஷயங்களை போடுவேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இது சுத்தமான வீட்டு முறைப்படி செய்து தரப்படுகிறது. எல்லாமே எல்லாமே வந்து ஹோம்மேட் ப்ராடக்ட் தான். உங்களுக்கு அது ஏதாவது வேணும்னா நீங்கள் அதை ஆர்டர் பண்ணுங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் கேட்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குல்ல. அந்த கோயில் வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான கோயில். அந்த அம்பாள் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்பாள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த கோயிலில் கூட்டம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, அந்த கோயில் பக்கம்தான் எங்கள் ஊரே இருக்குது, கோவில்பட்டி. இப்போ அந்த கோயில் எப்படி வந்தது, எந்த மாதிரி வந்தது அப்படிங்கிறத பற்றி வரலாறு பார்ப்போமா? முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊர் வந்து சின்ன குக்கிராமம் தான் இருந்தது. அந்த கிராமத்தில் பலதரப்பட்ட சமுதாய மக்கள் எல்லாருமே இருந்தாங்க. அப்போ ஒரு பெண் வந்து ஒரு கடை வச்சிருந்தாங்களாம். சரி, அந்த கடைக்கு அப்புறம் வந்து வேற ஒரு கடையை வைக்கலாம்னு சொல்லி அந்த கடையில் உள்ள பொருட்கள் தான் எடுக்கும்போது எடுக்கவே முடியலையா. எவ்வளவோ அந்த பொண்ணு கஷ்டப்பட்டாங்களா, அந்த கடையிலேருந்து அந்த பொருளை எடுக்கவே முடியலையா. கடைசியில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாங்களா. திடீர்னு அந்த பொண்ணுக்கு சாமி வந்ததா. அந்த சாமியை பார்த்து அங்கே ஒரு மக்களே வந்து பயந்து போயிட்டாங்களாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு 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 வைப்ரேஷன் அந்த பொண்ணுக்கு வந்ததாம். அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட உள்ள அந்த சாமி வந்து சொல்லிச்சாம், இதை நீ தோண்டி பார்த்தீன்னா, நீ இருக்கிற இடத்த தோண்டி பார்த்தீன்னா நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதை தோண்டி பார்க்கும்போது அந்த அம்மன் வந்து அவதரிச்சாங்களாம். இப்படி ஒரு கதை இருக்குது. சரி, இந்த இருக்கன்குடி அப்படிங்கிற பெயர் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டோம்னா, அதில் தெற்கு பக்கம் பார்த்தோம்னா பைப்பனார் ஆறு அப்படின்னு ஒரு ஆறு இருக்குதாம். வடக்கு பக்கம் பார்த்தோம்னா அச்சுரன் ஆறு அப்படின்னு இருக்குதாம். இரு ஆறுகள் கூடிய இடம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. சரி, அந்த இடத்துல வந்து அம்மன் குடி புகுந்த இடம் அப்படின்னால இருக்கன்குடி ஆறு அப்படின்னு வந்தது. காலப்போக்கில் இருக்கன்குடி அப்படின்னே வந்ததா. இந்த அளவுக்கு இந்த கோயிலுடைய பவர்ஃபுல்லான கோயிலுடைய வரலாறு இருக்குது. சரி, இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூர் போகிற வழியில இருக்குதாம். நீங்கள் ஒரு வாட்டி இந்த பக்கம் போனீங்கன்னா போய் பாருங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நன்றி, வணக்கம். செப்டம்பர் மூணுலேருந்து செப்டம்பர் ஏழு வரைக்கும் மானசாஸ் வத்த குழம்பு பொடி இது வந்து முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறேன். Free delivery Tamil Nadu available. So அந்த அஞ்சு நாள் வந்து உங்களுக்கு எதாவது வேணும்னா எவ்வளோ பல்காக கேட்டாலுமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். எல்லாமே ஹோம்மேட் ப்ராடக்ட் தான். இந்த வத்த குழம்பு பொடி வந்து நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணலாம், நான்வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணலாம். சளி இருமலுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும், நல்லாவே கேட்கும். இந்த கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.